என்ன பெருமாண்ணே, புரட்டாசி மாசம் மாட்டுக்கறி வாங்கிட்டு போற?
அபிசு, இது மாட்டுக்கறி இல்லடா, Tirupati laddu டா.
ரெண்டும் ஒண்ணு தானே லூசு.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
ஐயோ,
ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
வயிறு தெரியுது தம்பி, நல்லா இருக்க மாட்டேடா நீ எல்லாம்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பழனி பஞ்சாமிர்தம் குறித்த சர்ச்சை பேச்சு வழக்கு தொடர்பாக இயக்குனர் மோகன் ஜி பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்.
7 நாள் வச்சு அடிச்சு அனுப்புறதா தானே பேச்சு, 6 நாள்லயே அனுப்பிச்சிட்டாங்க.
ஏன் உனக்கு ரொம்ப கவலையா இருக்கா? வேணா கொண்டு போய் விட்டுட்டு அந்த ஒரு நாளை புள்ள பண்ணி கூட்டி வா.
அவர் காலையில் தன்னுடைய குழந்தையை பள்ளியில் விடுவதற்காக அரை ட்ரௌசரோட அந்த பள்ளிக்கூடத்துக்கு சென்று திரும்புகின்ற வேளையில் அவருடைய உடையை கூட மாற்றுவதற்கு அனுமதி அளிக்காமல் பலவந்தமாக அங்கிருந்து கைது செய்திருக்கிறார்கள்.
என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா? ஏதோ ஒரு போன ராங்கா போட்டிருக்கான். அதை விட்டுவிட்டு 50 பேர் சேர்ந்து ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவன துவைச்சிருக்கீங்க நீங்க.
அங்கிருந்து N1 காவல் நிலையம் அழைத்து செல்கிறோம் என்றார்கள். அதையும் தாண்டி வாகனம் செல்கிறது. தாம்பரம் அழைத்து செல்கிறோம் என்கிறார்கள்.
காலைல ஆரம்பிச்சு வண்டியில கூட்டு போகும்போது போகுது போகுது பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள ஒரு பயம் வந்து. திரும்ப என்கவுண்டர் கிட்ட போட போறாங்களா, ஏன்னா வேற ஆள் வண்டி போட்டுக்கிறான்னு பயந்தா என்ன பார்த்த மூஞ்சி பார்த்து தெரியுது.
நிறைய என்கவுண்டர் வேற தந்துன்னு இருக்கு.
எனக்கு சாவு பயத்தை காட்டினாங்க பரமா, உயிர் பிச்சை கேட்க விட்டா பரமா.
அதையும் தாண்டி வாகனம் செல்கிறது.
சரி, நம்ம வீட்டுக்கு தான் அனுப்புறானுங்களோன்னு நம்பி ஏறி உட்காந்து அது நேர இன்னொரு இருக்க மூத்திரசத்துக்கு போச்சு. 3 மணி நேரம் மூச்சு திணற திணற அடிச்சானுங்க.
திரௌபதி, ருத்ரதாண்டவம் போன்ற சிறப்பான தமிழ் படங்களை இயக்கிய இயக்குனர் மோகன் அவர்கள்
பயங்கர ஃபேமஸான டைரக்டர், அடிச்சு விட்டு.
அவரோட படங்கள்ல வர வசனம் எல்லாம் ஒண்ணு ஒண்ணு தெரிவிக்காதா? மண்ணும் பொண்ணும் எங்களுக்கு ஒண்ணு.
கேன கிறுக்கு தானே எழுதுவாங்க அந்த டைலாக். மண்ணும் பொண்ணு எப்படா ஒண்ணாகும், மண்ணும் பொண்ணு ஒண்ணாகும்?
ஒண்ணுதாங்க எங்களுக்கு, எல்லாமே பொருள் தான்.
மண்ணுன்றது அது மண்ணு அவ்வளவுதான், பொண்ணு அப்படி கிடையாது.
பொண்ணு அப்படிதான் எங்களுக்கு. மண்ணை நாங்க வேணா விற்போம், வேணா வச்சுக்குவோம், நீ பொண்ணு விற்போம் வைப்போம், எல்லாமே பண்ணுவோம்.
ஹலோ, மரியாதையா பேசு.
நேற்று திடீரென்று காலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டதாக பலவந்தமாக அழைத்துச் செல்லப்பட்டார்.
உங்களாம் சந்தேகப்படக்கூடாதியா, பார்த்த உடனே சுட்டு கொன்றுக்கணும்.
அவர் பேசிய அந்த வீடியோக்களை நீங்களாம் தயவு செய்து பாருங்க. மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு அதை சொல்வார்.
நாயே, அங்க பாரா நாயே.
நம்ம வந்து ரொம்ப பெருசாக நினைக்கிற ஒரு கோயிலில் இருக்கிற பஞ்சாமிரத்தில் வந்து ஆண்மை குறைவு ஏற்படுத்துகிற மாத்திரைகள் கலந்ததா நான் வந்து செவி வழியாக கேள்விப்பட்டேன்.
அட அறிவு கிட்ட மூதேவி, ஏண்டா இந்த மாதிரி புக் எழுதுனா போலீஸ் உன்னை தேடாம ஜனாதிபதி அவார்டா தருவாங்க?
தமிழ்நாட்டில் ஒரு பிரபலமான ஒரு இயக்குனர்.
யாரு? நானு. நீ வேற ஏன்டா நடந்தது தெரியாம பேசிட்டு.
அறிமுகமான இயக்குனர் யாருக்கும் தெரியாது. ஆமா, தமிழ்நாட்டு தமிழ் யாருன்னே தெரியாது மோகன்ஜி.
அப்படியா சொன்னா? வேற என்ன சொன்னா?
அந்த பண்ணாடைக்கு டைரக்ஷன் பத்தி ஒரு புண்ணாக்கு தெரியாது, எல்லாம் அந்த கேமராமேன் தான் பாத்துக்கிறாரா அப்படின்னு சொன்னார்.
எல்லோருக்கும் அறிமுகமானவர்.
சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி, அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கோம்.
மனித உரிமை என்பது எல்லா நிலைகளிலும் பாதுகாக்கப்பட வேண்டும்.
வதந்தி கிளப்புறான் ஒருத்தன் வந்து மதக்கலவரம் ஏற்படுத்துகிற வதந்தி கிளப்புறான்னா அவனை பார்த்து சும்மா இருக்க முடியாது. நான் என்ன
அவர் சமூக பொறுப்போடு தான் அந்த செய்திகளை சொல்லியிருக்கிறார். இது நம்ம சொல்லக்கூடாதா?
இதெல்லாம் கருத்தா?
வெளியே வந்தப்போ ஒரு அலப்புறம் ஒண்ணு போனாங்க பாருங்க.
என்ன பண்ணாங்க?
பாட்டாளி மக்கள் கட்சியோட கொடி இருக்குல்ல, அந்த கொடி அப்படியே அண்ணன் தலையில சுத்தி, அப்படியே அந்த தலையில சுத்தி அண்ணன் அப்படியே தூக்கி வச்சு கொண்டாடி.
ஆமா, ஏன்னா மக்கள் கூட்டத்துக்கு போயிட்டாங்களே உள்ள.
மக்கள் போறாங்க.
இப்படி கொண்டாடுறதுக்கு அந்த காரணம் என்ன?
அப்படியே பாட்டாளி மக்கள் கட்சி கொடி அப்படியே ஒரு உடம்பு ஃபுல்லா சுத்தி அப்படியே
விடுதலை. வந்து வதந்தி கிளப்பணும் போனவங்களா நீங்க வந்து பெருசா பண்ணுவீங்க.
இதுதான் எங்கள் காசேக்காவினுடைய மாபெரும் கொள்கை.
உனக்கு வெக்கமான சூடு சொன்னா எதுவுமே இல்லையா?
கன்னிகா ஸ்டோர்ல கிடைக்கும், காக்குல வாங்கிக்க.
ஒரு தொண்டனுக்கே எப்படின்னா அப்ப அந்த தலைவர் எப்படி இருப்பாரு பாரு. சாதி கலவரம் பண்ணிட்டு வெளியே வந்தாருன்னா கொடி கட்டி இது பண்ணுவாங்க. வதந்தி கிளப்புனா இப்படி. அப்போ வந்து ஃபோர்ஜரி பண்றது, முள்ள மாதிரி பண்றது, முடிச்சு பண்றது, இந்த மாதிரி தவறு செஞ்சுட்டு வந்தா மட்டும் தான் உங்க ஆளுங்க நல்லா வந்து கொண்டாடுவீங்க போல.
நீங்க எல்லாருமே சேர்ந்து உங்க கட்சியை பார்த்து காரி துப்புவாங்க.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே? சரி நான் போறேன்டா, இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.
வழக்கறிஞர் பால்வண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி நேற்று எனக்கு எந்த உரிமையும் கொடுக்கப்படலை.
நேற்று எனக்கு எந்த உரிமை கொடுக்கலன்னா இவர் நம்ம ராஜா மாதிரி கூட்டு போகணுமா?
ஒரே நாட்டுக்காக அவர் தியாகம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறாரு. அவர் கரெக்டா மரியாதை நடத்த வேணாமாண்ணே.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போனா திருட்டு பையன்டா நீ ஒரு திருடன்.
ஒரு எந்த விதமான அடிப்படையான உரிமைகளும் வந்து நான் கேட்ட கேள்விக்கும் பதில் இல்லை, எதுவுமே சாதகமாக நடக்கல.
ஆண்ட பரம்பரைக்கு வந்த சோதனை என்னடா அது? கதறு கதற அடிச்சிருக்காங்க கொண்டு போயிட்டு.
என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ. எப்படி எல்லாம் உன் கால்ல விழுந்து கதறனா?
சமூகத்தின் மீது ரொம்ப அக்கறை உடையவன் நான்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
சமூகத்து மீது அக்கறை உள்ளவன் உன் படம் பார்த்து ஒருத்தன் வெளியே வந்து இப்படி ஒருத்தன் பேட்டி தரான், கொலை பண்ணுனான்றான்.
என் ஜாதியை தவிர வேற எந்த ஜாதியில லவ் பண்ணலாம், என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒண்ணு வெட்டுவேன், இல்லைன்னா எப்படி சொல்றது பையனை வெட்டுவேன்.
இது நியாயமா?
இப்ப என்னங்கிறதுக்கு
நொன்னாங்கிற
நீ எல்லாம் எப்படி பேசுறது தெரியல.
அவங்க சமூகத்தின் மேல அக்கறைன்றார் போல அவரு.
அது இல்ல ஓகே, அவன் சமூகத்துல ஒருத்தனே கூட ஒருத்தன் வன்முறை கையில் எடுக்கிறவன் என்ன பண்ணுவான்? நீ வந்து 4 வார்த்தை பேசி விட்டு போயிடுவ, அவன் கொண்டு போய் புடவை போய் வெட்டி சாகடிச்சுட்டு ஜெயில தானே வைப்பான். அப்ப அந்த பையனோட வாழ்க்கை போகுது இல்ல, ஃபேமிலி போகுது இல்ல.
அதெல்லாம் இவனுக்கு யோசிக்கிற ஆளா? இவங்களுக்கு பணம் வந்தா பொட்டி வந்தா போதும்.
மக்கள் எப்படி போறா உங்களுக்கு என்னங்க?
இந்த விஷயம் நான் பேசினதுக்கு காரணமே திருப்பதியில் இப்படி ஒன்று நடந்துச்சு, அது ஒரு சிஎம் வெளியே சொன்னார், அந்த தைரியத்தில் தான் நான் பேசினேன். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நமக்கு வந்து செவி செய்தியாக வந்தது.
உன்னை ஆதாரம் இருக்கா? பொது வழியில வந்து நீ வந்து மைக்கு பிடிச்சுன்னு வதந்தி கிளப்பிக்கிற.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும், உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
இந்த நிலைமையில எனக்கு வந்து ரொம்ப ஆதரவாக நான் பேசினதை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு வந்து ஆதரவாக கருத்து சொன்ன இனக்காவலர்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
எங்கள் குடும்பத்தோட தலைவர் மாதிரி ஐயா மருத்துவர் அவர்களுக்கு
இந்த மாதிரி சாதி வெறி தூண்டாருக்கெல்லாம் நீ எனக்கு அவ்வளவு சொல்ற.
வேண்டாம் சார், thank you sir.
இந்த டைம்ல நன்றி சொல்லிக்கிறேன். சின்னையாவுக்கும் மனமாற உளமாற நன்றி சொல்லிக்கிறேன்.
சரி, நிதி கிதி எதுவும் கொண்டாந்தீங்களா?
நிதி கொண்டாடலாம், மனு தான் கொண்டாடுறோம் தலைவரே.
மனு மட்டும் தானா? மனுவை மட்டும் வச்சு நாக்கு வலிக்கவா? அடுத்து நிதி இல்லாம வந்தா மிதி தான். என்ன பிரச்சனை?
திருப்பதியில laddu பிரசாதம் ரொம்ப விசேஷம். அது எப்ப கோயிலுக்கு வந்து அதன் மூலமாக கோயில் மூலமாக எங்களுக்கு வருகிறதோ அதுல விஷமே இருந்தாலும் அதோடைய புனிதம் இதன் மூலம் குறையாது.
பங்காளி, ரசத்துல கரப்பாம்பூச்சி தானே கிடந்துச்சு, சாம்பார்ல என்ன கிடந்துச்சு தெரியுமா?
என்ன கிடந்துச்சு?
பெருச்சாளி.
எல்லாம் மோர்லடா, ஆசிட்ட ஊத்தி தான்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.